ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு புத்தகத்துக்காக நீங்கள் இவ்வளவு பெயர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முதல்ல ஒரு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் இன்று சிறப்பு விருந்தினராக தலைமையிற்று இந்த பிரிந்த குழுவாக வந்திருக்கும் நீதியரசர் என் ஆனந்த வீட்டேசர்களை பற்றி என்னை காட்டிலும் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கும் மூன்று துறை இந்த நம் சமுதாயத்தில் மூன்று துறை முக்கியமான துறை கல்வித்துறை நீதித்துறை காவல்துறை இந்த மூன்று துறைகளிலும் மிக மனச்சாட்சிப்படி மிக நேர்மையாக இருக்கும் அதிகாரிகள் வெற்றி பெறுகிறார்கள் இந்த சமூகம் அவர்களை கவனிக்கிறது அவர்கள் இந்த சமூகத்தை கவனிக்கிறார்கள் இதற்கெல்லாம் பின்னணி நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரு வெற்றியாளன் பின்னால் ஒரு பெண் இருக்கிறார்கள் பொதுவாக சொல்லுவாங்க நான் சொல்றது பெண்ணு இருக்கிறார்கள் புத்தகம் இருக்கிறது என்பது உண்மை நீதியரசர் ஒரு விடேஸ்வரன் இவ்வளவு அவருக்கு இவ்வளவு துணிச்சலையும் இவ்வளவு நேர்மையும் தந்தது எது இந்த புத்தகங்கள் புத்தகங்கள் தான் அவர் மறக்க முடியாத ஒரு மந்திர சொல்லாக இன்று இந்த துறையில் அவருடைய பெயர் உச்சரிக்க முடியும் அது அவர் வீட்டில் வைத்திருக்கும் நூலர்கள் தான் ஏற்கனவே எல்லா புத்தகங்களையும் படிச்சு விடுவோம் அதுவும் பணம் பணம் கொடுத்துதான் வாங்கி படிக்கிறது ஓசியா ஓசியாக வாங்குறது ஏதாவது ரெண்டு புத்தகம் வச்சா நம்ம அதே படிச்சுட்டேன் ஏற்கனவே படிச்சுட்டேன் அப்படின்ட்டு அவருடைய கற்றை தொடர்ந்து வருது ஹிந்து தமிழ் ஹிந்து தொடர்ந்து வருது அப்படி அவருடைய நேர நெருக்கடியில் இது படம் அவரை ரொம்ப நாள் முடிவு பண்ணி அவர் வந்து நீங்கள் வந்து தான் உங்க சொல்லி அன்புக்கு கட்டுப்பட்டு இந்த வாசகர்களுக்கு இந்த புத்தக எல்லாத்துக்கும் ஆச்சரியம் இருக்குது புரிந்து கொடுக்கறது உண்டு பணிகளை கொடுக்கறது உண்டு தொடர் வாசகர்களை புரிதார் என்பது ஐயா அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அது அவர் வந்து வந்துட்டு கொடுக்க அவர்களை பதிப்போத்தின் சேவமாகும் வாசனை அனைவரும் அவர்களை ஜெயகாந்தன் குலசேகரன் ஒவ்வொரு பற்றியும் சொன்னால் நிறைய நேரம் ஆகும் ஆனால் அவ்வளவு சாதனை பிடிச்சிருக்கான் குலசேகரன் அவருடைய எனக்கு ஒரு ஒரு சின்ன முத்திரை இருக்கு அவர் வாய்ப்பு கிடைச்சா புத்தகம் வைக்கிறத பற்றி பேசுவார் அப்படின்னு ஒரு வாய்ப்பு அது ஏதாவது ஒரு லட்சக்கணக்கா போடிக்கணக்கா வரமா வருமானம் ஆகிற மாதிரி ஒரு ஒரு நடப்பு அவங்களுக்கு இந்த புலச்சகன் அவ்வளோ படைப்புகள் பண்ணி பல விருதுகள் வாங்கி குறிப்பிடச் சேர்ந்த பேர் அவருக்கு தான் ஜெயலலிதன் அவர் குடும்பத்தில் அவருடைய அடுத்து புதுவை பெற்றது இயற்பெயர் பாலமுருகன் அவருடைய படைப்புகள் அப்படித்தான் இந்த படைப்புகள் பத்தி பேசுறதுக்கு தனியாக இருக்காங்க அவருடைய குடும்பத்தோடு வந்திருக்காங்க அவர்களை வருக வருகிறது வரவேற்கிறேன் நீராவது நல்லா பார்த்தா இருக்கா அவங்களுக்கு கல்லூரி மாணவர் மாதிரி இருக்கார் நீ பார்த்தா கல்லூரி மாணவர் அவருடைய படைப்புகள் படிச்சிங்கன்னா மணி எல்லாரும் எல்லோரும் பேச இருக்கிறாங்க அப்புறம் ஒரு ஒரு பீச் எடுத்து என்ன செய்யும் எடுத்து ஆயுதத்தோட வலிமை வாய்ந்தது அது மௌனமாக சாதிக்கக்கூடியது அதான் வந்து அதை நியமிப்பார் அவர் குடும்பத்தாரையும் வருக வருகின்ற அப்புறம் வந்து நூலர் சக்தி வைகோ வருது ராம்சாங்க நூலகத்தில் போய் நீ எல்லாமே அனுபவப்பட்டுருக்கீங்க புத்தகம் உள்ளே போய் நம்ம வேண்டிய புத்தகத்தை தேர்வுக்குள்ளே பெரும்பாடு அப்படி தேடி கிடச்சிட்டா அதை அதை வாங்கிறது பெரும்பாடு தேர் எடுக்கிறது பெரும்பாடு இதுக்கு மேலே அவர் கடந்த காலங்களில் அவர் பண்ண முயற்சி அதுதான் அரசு துறை நூலகரை தேர்ந்தெடுத்து அவருடைய பணிப்பான பணிகள் அவர் குடும்பத்தினர் அப்புறம் வந்து ஐயா படிப்பாளர்கள் ரொம்ப பேர் வந்து அரசு கோடி கணக்காக புத்தகம் வாங்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு தவிர இந்த புத்தகங்களை சரியாக கொண்டு போய் சேர்ப்பது யார் ஒரு விற்பனை ஆகந்தான் அதை யாரும் முக்கியத்துவம் கொடுத்து நினச்சி பார்க்குறது தான் நாங்கள் வந்து சின்ன செய்தி ஒன்று மதுரை ரயில்வே ரயில்வே நிலையத்துக்கு ஏற்றாப்புல பாரதி புத்தகங்கள்னு ஒரு கடை இருக்கும் மதுரையில் கடையில் அப்புறம் பழைய பா பிரதர்ஸ் திருச்சி அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் குழந்தைகள் புத்தகம்லாம் வெளியே பார்வைக்கு போட்டிருக்காங்க இப்போ எங்கேயுமே இல்லை திருச்சியில் இருந்தது கோயம்புத்தூர் கூட இருந்தது மதுரையில் இருந்தது இந்த புத்தகங்களை வேடிக்கை பார்த்து பார்த்து அப்படியே பார்த்துட்டே நின்று இது எங்கே கிடைக்கும்னு தெரியாது காசு இருக்குது புத்தகம் எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் அப்படி அளவில் போட்டாங்க அதுக்கு ஒரு விற்பனையாளர் சரியான விற்பனையாளர் பல ஆண்டுகளாக வீரசவாதி குற்றங்கள் தென்காசியில் திருமார்கள் அவர்களை அவருக்கு சக்தி வைக்கிறது அவரும் குடும்பத்தில் வந்துருக்கார் என்று அப்புறம் வந்து இந்த எல்லாத்தையும் சொல்றீங்க புறவலர்கள் எங்கள் புறவரர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது மோச காட்ட மாட்டோம் ஒரு டியூப்லைட்டில் பேர் எழுதி புகன்படுற காலத்தில் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் லட்சம் கொடுத்துட்டு எங்கள் பேரை போடக்கூடாது எங்களை கூப்பிடாதீங்க நான் வரமாட்டேன் மேடை கூப்பிடக்கூடாது இப்படியெல்லாம் ஒரு நிபந்தனைகள் விக்கக்கூடிய புறவாளர்கள் எங்களுக்கு மட்டும்தான் தான் நான் ரொம்ப சாதாரண தான் சாதாரண தான் ரொம்ப எளிமையான மனிதன் ஆனால் எனக்குள்ளே ஒரு கர்வம் உண்டு இவ்வளோ மக்களுடைய அன்பு எனக்கு கிடைச்சிருக்கேன் இப்படி இல்லாமல் அன்பு கிடைச்சிருக்கேன் புறவாளர் டி கே சந்திரன் சென்னை எக்ஸ்பிரஸ் புறவரை மேனவா சுய்யா ரவீந்திரன் ஜி ரவீந்திரன் அவங்க வந்து மீராவிரி குடுக்கூடிய ரவீந்திரன் நாடன் நாதன் சக்தி சிறுமநாதன் மேவாடி பவன் நிறைய பேர் வந்திருக்கீங்க எல்லாத்தையும் நேரம் காலங்கருதி புத்தகத்தை பற்றி பேச்செல்லாம் பேசிக்கலாம் தமிழ்துறை பாரதியார் துறை பாரத தலைவர் சித்ரா வந்திருக்காங்க ஒரு செய்தி இந்த இந்த இடத்துல சொல்லணும் அங்கே பாரதி ஒரே ஆய்வு மையம் ஒரு ஒரு தனியாக ஒரு கட்டணம் பண்ணி ஒரு க ஒரு கண்காட்சி மாதிரி ஒரு முசியம் வச்சுருக்காங்க அது எல்லாரும் ஆய்வு இருக்கும்போது அதை போய் பார்க்கணும் கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக அவங்க வந்து அவங்களுக்கு இந்த மேடை பத்தாது அவங்களுக்கு ஒரு பாராட்டுக்கு அது தனியாக சாதனை எல்லாரும் பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன் எல்லோரும் வரக வருகிறது என்று பத்திரிக்கையாளர்கள் ஊடகங்கள் வாசலாற்றி வரகிறது என்று வரவேற்பு நன்றியும் தெரிஞ்சுக்கிறேன் வரவேற்பு நன்றி ஒரு மாதிரி ஆகும் எல்லாத்துக்கும் நன்றி நன்றி ரவி பற்றி சொல்லுங்க ரவி உங்களுக்கு தெரியும் அவர் அவர் இசை அவர் துறை ஆளுநர் ஆவணப்படங்கள் ஜெயகாந்த் பற்றி ஆவணப்படம் டிஎன்ஆர் என்ஆர் மா ரவிநாத பற்றி ஆவணப்படம் நிறைய ஆவணப்படங்கள் இசை கவிதை நாவல் பல பயிற்சி பல தொடர்பு வந்து வாழ்க்கைக்கு ஒரு எளிமையான இது ஒரு ஒரு வட்டிக்கடை செட்டியார் மாதிரி இருப்பாரு வேடிக்கையாக சொல்லுவாங்க இந்த ஊரில் ஒரு வட்டிக்கடை அவர் வேசிக்கிட்டு வந்து அவர் ஏதோ ஒரு அடைய கடை செட்டியார் வருது அப்படி அது அது மிகப்பெரிய ஆளு இந்த எல்லா அதாவது எல்லா கூட்டத்துலேயும் திரைத்துறை இலக்கியத்துறை எல்லா துறையிலையும் அவர் வந்து பரிச்சயமானவர் ஒரு கதாநாயகர் ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் இங்கே எளிமையாக அமர்ந்துருக்காரு ஒரு கை வெட்டியை வந்து எடுக்கணும் அப்போ இன்னொரு பெரிய பெருமை அது இதெல்லாம் சிறப்பு காரணம் எதுக்கும் ஆசைப்படாமல் இருக்கிற விஷயம் இருக்கு பாருங்கள் அது அது பெரிய சக்திங்கிறத நம்ம யாருக்குமே நம்ம உணரலை எதுக்கும் ஆசைப்படாமல் எவ்வளோ செல்வம் இருந்தாலும் எளிமையாக வாழ்ந்தால் அதுக்கு ஒரு சக்தி அந்த வகையில் ரவிஸ் பண்ண வச்சுப்பாரு பரம்பரை சந்தீனம் இருபத்தி ஐந்தாவது ஆதீனம் நம்முடைய சாந்திரிங்க மதாசன பற்றி சொல்றது ஒரு நாள் பார்த்தார் அவருடைய சாமி ஒரு இருபத்தி நான்காவது இளையபுட்டமாக இருக்கும் பொழுது அவருடைய செயல்பாடுகள் செயல்பாடுகள் துவங்கிவிட்டது இணையப்பட்டமாக இருக்கும் பொழுது அவருடைய பணி முதல்ல உடம்புக்கு தமிழில் பலன்கள் திருமுறைகள் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்த காலத்தில் எந்த அந்த ஆதீனம் அப்படிங்கிறத தாண்டி அதை எல்லையை தாண்டி சாமி அப்படி போராட்டம் நின்று ஜெயிச்சு உலகமே இந்த நாடு அறி அவர்கள் நாம் வந்து அவர்கள் ஆசை வழங்கி நம்மை வரவேற்றுக்கலாம் நாம் அவர் வரவேற்பு முறையில இருந்தாலும் சம்பிரதாயம் அவர்கள் வரவேற்ற